வணக்கம். வழக்கம்போல் திருவள்ளுவர் ஒரு நாள் என்னிடம் ஒரு கேள்வி கேட்டார். இந்த உலகத்தில் யாருக்கு வறுமையே வராது என்றார். நான் யோசித்து சொன்னேன், அதிகமாக படித்த அறிவுள்ளவர்களுக்கு என்றேன். அவர் சிரித்தார். ஒருவேளை இல்லையோ, மிக கடுமையாக உழைப்பவர்க்கு என்று சொன்னேன். அவர் மீண்டும் சிரித்தார். எனக்கு தெரியவில்லை, நீங்களே சொல்லிவிடுங்கள் என்றேன். அவர் சொன்னார், யாருக்கு தெரியுமா வறுமை என்பதே வராது? எவர் ஒருவர் நண்பர் பகைவர், தெரிந்தவர் தெரியாதவர், உறவினர் உறவினர் அல்லாதவர் என்றவாறு எந்த பாகுபாடும் பார்க்காமல் எல்லோரிடத்தும் இனிமையாக இன்சொல் பேசுகிறாரோ அவருக்குத்தாம் ஒருபோதும் வறுமை வராது. நான் புரியாமல் விழித்தேன். அது எப்படி இனிமையாக பேசினால் வறுமை வராது? அவர் தொடர்ந்தார், ஒருவன் இனிமையாக பேசுகிறான் என்றால் மனதுக்கு இதமாக, செவிக்கு இனிமையாக, வாழ்க்கைக்கு இனிமையாக பேசும் தன்மையுடையவனிடத்தே பலரும் விரும்பி வந்து நட்பு கொள்வர். அவன் எங்கிருந்தாலும் அவனை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கும். அவனை பார்ப்பதற்காக, அவனோடு பழகுவதற்காக அனைவரும் விரும்புவர். எவனாவது ஒருவன் கடுஞ்சொல்லையே பேசக்கூடிய வழக்கத்தை வைத்திருந்தால் யாராவது அவன் பக்கத்திலே விரும்பி சென்று போய் பேசுவார்களா? அவனை பார்த்தாலே ஒதுங்கி போய் விடுவார்கள், அவனையும் ஒதுக்கி வைத்து விடுவார்கள். ஆனால் இன்சொல் பேசுகின்ற இயல்புடையவனிடத்தே எல்லோரும் நாடி வந்து நிற்பார்கள், தேடி வந்து பேசுவார்கள். அத்தகைய இயல்புடைய ஒருவன் எப்படி வறுமையாளனாக இருக்க முடியும்? எல்லோரிடத்தும் இன்சொல் பேசுபவன் வணிகம் செய்தால் கொடிகட்டி பறப்பான். வறுமை வருகிறது என்று தெரிந்தால் அவனுடைய உயிர் நண்பர்கள் அவனுக்கு உதவி செய்து அவனை மீட்டெடுத்து விடுவார்கள். அதனால் போலித்தனமாக தேவைக்காக அன்பாக இனிமையாக பேசுவதை பற்றி இங்கு கூறவில்லை. இன்சொல் பேசுவதையே தன்னுடைய இயல்பாக, கொள்கையாக, பண்பாக, பழக்கமாக யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு வறுமை என்பதே ஒருபோதும் வராது. துன்பம் தரக்கூடிய வறுமையின் நிழல் கூட அவர் மீது படியாது. இனியவை கூறல் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்றார், துன்புறூம் துவாமை இல்லாகும் யார் மாட்டும் இன்புறூம் இன்சொல் அவர்க்கு. இனிய சொற்களை பேசி பழகுவோம், கேட்டும் பழகுவோம். நன்றி, வணக்கம்.